Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து கவிஞர்கள் டாப்பிக்கில் வையாபுரிப்பிள்ளை பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம தொடர்ந்து கவிஞர்கள் ஆசிரியர்கள் டாப்பிக்கில் ஒவ்வொருத்தருடைய பெயராக நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ ப்ரீவியஸாக நம்ம கவிஞர்கள் ஆசிரியர்களுக்குரிய அந்த வீடியோஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காது. ஸோ அது வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். நம்மளுக்கு வந்து தமிழில் இலக்கியத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டாவதே வந்து நம்மளுக்கு அந்த கவிஞர்கள் வந்து வந்துடுது. ஸோ அதில் இருக்க ஒவ்வொரு கவிஞர்கள் தான் நம்ம டெய்லி வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? இன்னைக்குரிய கொஷின் வந்து பார்க்கலாம். வையாபுரி பிள்ளையினுடைய பெற்றோர் யார்? ஆன்சர் சரவண பெருமாள், பாப்பம்மாள். வையாபுரி பிள்ளையினுடைய பெற்றோர் வந்து தந்தை பெயர் சரவண பெருமாள், தாயார் பெயர் வந்து பாப்பம்மாள். வையாபுரிப்பிள்ளை பிறந்த ஊர் வந்து சிங்கநரசையன் பேட்டை, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க சிங்க நரசையன் பேட்டையில் தான் வந்து வையாபுரிப்பிள்ளை வந்து பிறந்திருக்காரு. வையாபுரி பிள்ளையினுடைய காலம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இவர் வந்து அக்டோபர் 12 1891 வந்து பிறந்திருக்காரு. 1956ஆம் ஆண்டு வந்து இயற்கை எழுதியிருக்காரு. இவருடைய காலம் 1891லேருந்து 1956 வரைக்கும். வையாபுரிப்பிள்ளை பள்ளியில் படித்து கொண்டிருக்கும் பொழுது யாரிடம் வந்து தமிழ் கற்றார்? ஆன்சர் குமர குருதாச அடிகள், கணபதி பிள்ளையிடம் வந்து தமிழ் கற்றிருக்காரு. வையாபுரிப்பிள்ளை பள்ளியில் படித்து கொண்டிருக்கும் போது தமிழ் கற்றது யாரிடம்னா குமர குருதாச அடிகள் மற்றும் கணபதி பிள்ளை. வையாபுரிப்பிள்ளை சென்னை கிறித்துவ கல்லூரியில் இளங்கலை பட்டம் பெற்றார். இங்கு தமிழாசிரியராக திகழ்ந்தவர் வந்து மறைமலையடிகள். வையாபுரிப்பிள்ளை வந்து சென்னை கிறித்துவ கல்லூரியில் இளங்கலை பட்டம் வந்து படிச்சிருக்காரு. அப்போ அங்கே தமிழாசிரியராக வந்து யார் இருந்தாங்கன்னா மறைமலையடிகள். வையாபுரிப்பிள்ளை கல்லூரியில் முதன்மை மாணக்கராக தேர்ச்சி பெற்றதற்கு எந்த பதக்கம் வந்து பெற்றார்? ஆன்சர் சேதுபதி பதக்கம். வையாபுரிப்பிள்ளை கல்லூரியில் முதன்மை மாணக்கராக தேர்ச்சி பெற்றதற்கு சேதுபதி பதக்கம் வந்து பெற்றிருக்காரு. சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேரகராதி யாருடைய தலைமையில் உருவானது? ஆன்சர் வையாபுரிப்பிள்ளை. சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேரகராதி என்ற அமைப்பு யாருடைய தலைமையில் வந்து உருவானது? ஆன்சர் வையாபுரிப்பிள்ளை. ஆங்கிலத்தில் தமிழ் இலக்கிய வரலாறு எழுதியவர் வையாபுரிப்பிள்ளை. ஆங்கிலத்தில் தமிழ் இலக்கிய வரலாற்றை எழுதியவர் வையாபுரிப்பிள்ளை. தமிழக அரசு ராவ் சாஹிப் பட்டம் யாருக்கு வழங்கியது? ஆன்சர் வையாபுரி பிள்ளைக்கு. வையாபுரி பிள்ளைக்கு தமிழக அரசு வந்து ராவ் சாஹிப் பட்டத்தை வந்து வழங்கியது. திருவனந்தபுரத்தில் சட்டம் படித்து நெல்லை நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றியிருக்காரு. இவர் திருவனந்தபுரத்தில் சட்டம் வந்து படிச்சிருக்காரு. அதே மாதிரி நெல்லை நீதிமன்றத்தில் வழக்கறிஞராகவும் பணியாற்றியிருக்காரு.
கம்பர் கழகம் என்ற ஒரு அமைப்பை அமைத்து இலக்கிய தொண்டாற்றிருக்காரு. கம்பர் கழகத்தை அமைத்தவர் வையாபுரிப்பிள்ளை. இவர் கம்பர் கழகம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இலக்கிய தொண்டாற்றிருக்காரு. சென்னை பல்கலைக்கழக தமிழாராய்ச்சி துணைத் தலைவராக 1936ஆம் ஆண்டு பொறுப்பேற்றார். சென்னை பல்கலைக்கழக தமிழ் ஆராய்ச்சி துறை தலைவராக வையாபுரிப்பிள்ளை பொறுப்பேற்ற ஆண்டு 1936. ஆய்வுத்துறையின் முன்னோடி, அன்னை தமிழ் அரும்பணியாளர் என்று பாராட்டப்பட்டவர் வையாபுரிப்பிள்ளை. ஆய்வுத்துறையின் முன்னோடி என்றும் அன்னை தமிழ் அரும்பணியாளர் என்றும் வையாபுரிப்பிள்ளை பாராட்டப்பட்டிருக்காரு. தம் நூலகத்தில் 5000 புத்தகங்கள் அறிவு கருநூல்களாக இருந்தன. அவை அனைத்தையும் கல்கத்தா தேசிய நூலகத்திற்கு வழங்கியவர் வையாபுரிப்பிள்ளை. அவருடைய நூலகத்தில் மொத்தம் 5000 புத்தகங்கள் இருந்திருக்கு. இந்த 5000 புத்தகத்தையுமே கல்கத்தா தேசிய நூலகத்துக்கு கொடுத்துருக்காரு. எந்த நூலகத்துக்குன்னா கல்கத்தா தேசிய நூலகத்துக்கு வையாபுரிப்பிள்ளை கொடுத்துருக்காரு. மகாகவி சுப்பிரமணிய பாரதி மற்றும் செக்கிழுத்த செம்மல் வஉசி ஆகிய இருவரிடமும் வையாபுரி பிள்ளைக்கு நெருங்கிய அறிமுகம் இருந்தது. யார் யார்கிட்ட அப்படின்னா பாரதியார்கிட்டையும் வஉசிட்டையும் நெருங்கிய தொடர்பில் இருந்தவர் வையாபுரிப்பிள்ளை. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் முதல் துணைவேந்தராக விளங்கிய வ. ஐ. சுப்பிரமணியம் ஆய்வு மாணவராக வையாபுரி பிள்ளையிடம் பணியாற்றி அவரது வாரிசு என்ற பெயரை பெற்றிருக்கார். வையாபுரி பிள்ளை இயற்றிய நூல்கள் என்னென்னு பார்த்தோன்னா இலக்கிய தீபம், இலக்கிய சிந்தனை, தமிழ் சுடர்மணிகள், கம்பர் காவியம், இலக்கிய உதயம், காவிய காலம், தமிழர் பண்பாடு போன்ற நூல்கள் எல்லாமே வையாபுரி பிள்ளை இயற்றிய நூல்கள். இந்த வீடியோவில் கவிஞர்கள் டாப்பிக்கில் வையாபுரி பிள்ளை பற்றி தான் பார்த்தோம். ஸோ ப்ரீவியஸாக கவிஞர்கள் பற்றி நம்ம கொடுத்துருக்க வீடியோஸ் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, நம்ம சேனல் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.